12ஆம் நாள் சண்டைக்கு ஆள் அனுப்பினேனே, நான் யாரை இழந்தேன்? அந்த 12ஆம் நாள் சண்டையிலே அந்த பகலத்தானும் மன்னனையோ ஐயோ தெய்வமே, அந்த 12ஆம் நாள் சண்டையிலே பார்த்தால் நரகாசுரன் மகனாக விளங்கும் என் உயிர் நண்பன் பகதத்தன் மாண்டு விட்டான் மாமா. நண்பனே மாண்ட பிறகு நான் எப்படி மாமா சண்டை செய்வேன் என்று சொன்னேனே. அந்த பாவி ஜெகனே என்னை விட்டானா? மருமகனே துரியோதனா, நண்பன் மாண்டால் மாளட்டும், இந்த நாடே உனக்கேயாகட்டும், நீ வெற்றி காண்பாய், மீண்டும் சண்டைக்கு ஆள் அனுப்புடா என்று சொன்னானே. அவன் வார்த்தையை கேட்டு நான் 13ஆம் நாள் சண்டைக்கு ஆள் அனுப்பினேனே, நான் யாரை இழந்தேன்? அந்த 13ஆம் நாள் சண்டையிலே என் மக்கள் எல்லாம் மாண்டதையா. அந்த 13ஆம் நாள் சண்டையிலே ஐயோ என் மக்கள் எல்லாம் மாண்டதையா. ஐயோ தெய்வமே, அந்த 13ஆம் நாள் சண்டையிலே பார்த்தா என்னுடைய பிள்ளைகள் 60 பிள்ளைகளும் என் அண்ணன் கண்ணனோட 3 பிள்ளைகளும் மாண்டதே தெய்வமே.
ஐயோ மக்களே, ஐயா எனக்கு இந்த எண்ணம் வேறு எப்பொருள் மீது எனக்கு ஆசை வரக்கூடாதா? என் மக்களை எல்லாம் என்னை விட்டு சென்று விட்டார்களே. நான் எதை மேல் ஆசைப்பட்டேன்? என் மக்களை நான் பலி கொடுத்திருக்கிறேனே. மகனே மீண்டும் ஆனால் என்றால் வரப்போகிறார்களா? இந்த ஆசை எனக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்தானே அந்த பாவி சகுனி. ஆண்டவா, நான் எதை மேல் ஆசைப்பட்டேன்? நான் எதை மேல் ஆசைப்பட்டு என் மக்களை நான் பலி கொடுத்தேன் தெரியுமா? ஆண்டவா, இந்த மண்ணுக்கு ஆசை வைத்து என் பொன்னான மக்கள் எல்லாம் இந்த மண்ணுக்கு ஆசை வைத்து என் பொன்னான மக்கள் எல்லாம் வாரி பறி கொடுத்த இந்த பாரத பூமியிலே, நான் வாரி பறி கொடுத்த இந்த பாரத பூமியிலே, ஐயோ, இந்த பாழும் மண் மேலான ஆசைப்பட்டதனா என் மக்களை நான் பலி கொடுத்து விட்டேனே. அந்த அஸ்தினாபுர வீதியிலே பார்ப்பவர்களா சொல்வார்களே, துரியோதனா உன்னுடைய பிள்ளைகளெல்லாம் அஸ்தினாபுர வீதியிலே விளையாடுகிறார்கள் என்று சொன்னார். அந்த அழகை நான் கண்டு ரசித்திருப்பேனே. மீண்டும் வரப்போகிறார்களா? அந்த அஸ்தினாபுர வீதியிலே பார்த்தா என் மக்கள் எல்லாம் எனக்கு எவ்வாறாக தெரிவாங்க? அந்த நாட்டும் அந்த போலே என் பொன்னான மக்கள் எல்லாம் அந்த ஆட்டும் அந்த போலே என் பொன்னான மக்கள் எல்லாம் அள்ளி பறி கொடுத்த இந்த பாரத பூமியிலே, நான் வாரி பறி கொடுத்த இந்த பாரத பூமியிலே.
ஐயோ, என் மக்கள் எல்லாம் விளையாடி கொண்டிருக்கிற அழகை நான் கண்டு ரசித்திருப்பேனே. பிள்ளையாக பிறந்தார் மகன் பிறந்திருக்கிறானே, எனக்கு மக்கள் பிறந்திருக்கிறார்களே என்று பாசத்தோடு நேசத்தோடு கட்டி தழுவி கொஞ்சி குழாவி நம்ம வளர்ப்பேமே. அந்த மகன் மாண்டு விட்டா உலகமே இருண்டாகி விடுமே. இந்த மண்ணு என்னையா செய்ய போகிறது? மண்ணு மண்ணு என்று நான் மண் மேல் ஆசைப்பட்டேனே. அந்த பாவி ஜெகனி என்னை விடவில்லையே. மக்கள் பிறந்தார், கீழே விட்டால் என் மகனை ஈ கடித்து விடுமா, எறும்பு கடித்து விடுமா என் மகனே என்று எவ்வளவு பாசமாக நாம் வளர்ப்போம். அப்படி என் மக்கள் பிறந்த உடனே என் மக்களை நான் எப்படி தாளாட்டியிருப்பேன் தெரியுமா? என் தோள் மீது தொட்டில் கட்டி
தெய்வமே, ஐயோ மக்களே,
என் தொடை மீது நடை பழகி
தோல்வி
என் மார் மீது தொட்டில் கட்டி
இறைவா எந்த மக்களே,
என் மடி மீது நடைபழகி
தோல்வி
ஐயோ தெய்வமே, எனக்கு மட்டும் பிறந்தால் நான் செல்லத்தோடு வளர்த்திருப்பேன் என்று நினைக்க வேண்டாம். உலகத்தில் யார் பிள்ளையோ யாருக்கு பிறந்தாரோ அவங்கவர்கள் பிள்ளைகளே. என் மகனை கீழே விட மாட்டேன், என் பிள்ளையை எறும்பு கடித்து விடுமா என்று சீராட்டி தாளாட்டி நான் வளர்த்திருந்தேனே. இந்த மண் மேல் ஆசைப்பட்டு என் மக்களை பலி கொடுத்தேனே. ஆனா இந்த உலகமே எதிர்பார்த்ததே, பாவி துரியோதனன் சாவானா, பாவி துரியோதனன் சாவானா, பாண்டவருக்கு தீவினை செய்த துரியோதனன் எப்ப சாவா அப்படி என்று நானே எதிர்பார்த்ததையா. நான் செய்த பாவமா? அந்த பாவி ஜகுனி சொன்னானே, அவன் சொல்வதெல்லாம் வேத வாக்கு என்று எண்ணினான். இத்தனையும் நான் செய்து வந்தேனே. 60 பிள்ளைகளை பெற்றெடுத்து இந்த மண்ணுக்காக நான் பலி கொடுத்தேனே. என் மக்களை நான் தின்னப்பாவி.
இறைவா, ஐயோ மக்களே,
இந்த மாநிலத்தில் வாழலாமா?
மக்களாக பாவி மண்ணில் வாழலாமோ?
என் பிள்ளைகளை சின்ன பாவி இந்த பூலோகத்தில் வாழலாமா?
மக்களாக பாவி மண்ணில் வாழலாமோ?
ஐயோ தெய்வமே! மாமா, என் மக்களே போன பிறகு இந்த மண்ணை ஆண்டு நான் என்ன மாமா நான் சாதிக்க போறேன்? யாருக்கு மாமா இந்த மண்ணு? நான் என் மக்களே போய்விட்ட பிறகு இந்த மண்ணை நான் வைத்து என்ன மாமா செய்ய போகிறேன் எனது பாவி ஜெகனியிடம் சொன்னேனே. அந்த பாவி ஜெகனி என்னை விட்டானா? மருமகனே துரியோதனா, இந்த 60 பிள்ளைகள் மாண்டால் மாளட்டும், மீண்டும் 60 பிள்ளை பெற்றுக் கொள்ளலாம். ஆனா இந்த மண்ணு போனா மண்ணு கிடைக்குமா என்று பாவி ஜெகனி சொன்னானே. அவன் வார்த்தை கேட்டு நான் மீண்டும் சண்டைக்கால் அனுப்பியதே உண்டானால் உனக்கே வெற்றி கிடைக்கும் துரியோதனா என்று வார்த்தைக்கு வார்த்தை சொன்னானே. அவன் வார்த்தையை கேட்டு நான் மீண்டும் சண்டைக்கு நான் ஆள் அனுப்பினேனே. யாரை இழந்தே? அந்த 14ஆன சண்டையிலே
இறைவா, ஐயோ தெய்வமே,
அந்த சைந்தவனும் மன்னனையோ
ஐயா
ஐயோ தெய்வமே, 14 ஆனால் சண்டையிலே பார்த்தால் நாங்கள் பிறந்ததோ ஆண் பிள்ளைகள் 100 பேர். கடைசியை என் தங்கை திருச்சடை பிறந்தாலே என்று பாசத்தோடும் நேசத்தோடும் கொஞ்சி குழாவி நாங்கள் வளர்த்து சைந்தவனுக்கு கொடுத்து நாங்கள் அழகு பார்த்தோமே மாமா. 14 ஆனால் சண்டையிலே பார்த்தான் என் தங்கை புருஷன் சைந்தவன் மாண்டு விட்டான் மாமா. என் தங்கை விதவை கோலத்தில் இருக்கிறாள். அவர் முகத்தை கண்ணில் காண முடியவில்லை மாமா. வேண்டாம் மாமா, சண்டையை நிறுத்தி விடலாம் என்று சொன்னேனே.
அந்த பாவி சகுனி சொன்னா, மருமகனே துரியோதனா, தங்கை புருஷன் மாண்டால் மாளட்டும், இந்த தரணி உனக்கு ஒருவனுக்கே ஆகட்டும், மீண்டும் சண்டைக்கு ஆள் அனுப்புடா என்று சொன்ன உடனே 15ஆம் நாள் சண்டைக்கு நான் ஆள் அனுப்பினேனே, யாரை இழந்தே? 15ஆம் நாள் சண்டையிலே பார்த்தால் இரு தரப்பார்க்கும் குருவாக விளங்கி வந்த குருவான துரோணாச்சாரியார் மாண்டு விட்டார் மாமா. குருவே போன பிறகு நான் எப்படி மாமா சண்டை செய்வேன் என்று கேட்டேனே. அந்த பாவி சகுனி சொன்னானே, மருமகனே துரியோதனா, குருவானா துரோணாச்சாரியார் அவன் பாண்டவர் பங்கிலே சாதகமாக இருந்தவன், அவன் மாண்டு விட்டான் என்று கண் கலங்க வேண்டாம், மீண்டும் சண்டை கால் அனுப்பியத உண்டானால் உனக்கே வெற்றி கிடைக்கும் என்று வார்த்தைக்கு வார்த்தை சொன்னானே. அவன் வார்த்தையை கேட்ட நான் 16ஆம் நாள் தண்ணியிலே பார்த்தான் என்னுடைய 11 அக்ரோணி சேனையம் அடைந்தது. என் உடன் பிறந்த தம்பிமார்களெல்லாம் ஆண்டு விட்டார்கள் மாமா, வேண்டாம் மாமா என்று சொன்னேனே. அந்த பாவி சகுனி அப்ப சொல்கிறான், தம்பிமார் மாண்டால் மாளட்டும், அவங்க பாகமெல்லாம் உனக்கு ஒருவனுக்கே ஆகட்டும், நீ ஒருவனே வெற்றி காண்பாய் துரியோதனா, மீண்டும் சண்டை கால் அனுப்புடா என்று சொன்னானே. 17ஆம் நாள் சண்டையில் நான் யாரை இழந்தேன்? அந்த 17ஆம் நாள் சண்டையிலே
தெய்வமே, ஐயோ இறைவா,
என் அண்ணன் கண்ணன் மாண்டான் ஐயோ.
அண்ணன் கண்ணன் ஐயோ
ஐயோ தெய்வமே. 17ஆம் நாள் சண்டையிலே பார்த்தால் அங்கு தேசாதிபதி கொடை வள்ளல் தான கர்ணபிஷேகன் என் அண்ணன் தம்பி துரியோதனா, உனக்காக நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் என்று வார்த்தைக்கு வார்த்தை நம்பி நம்பி சொல்லி வந்தானே. 17ஆம் நாள் தண்டியிலே பார்த்தான் என் அண்ணன் கர்ணன் மாண்டு விட்டான் மாமா, வேண்டாம் மாமா என்று சொன்னேனே. அந்த பாவி சகுனி சொல்கிறான், அண்ணன் கர்ணன் மாண்டால் மாளட்டும், அந்த அங்கு தேசமும் உனக்கேயாகட்டும், நீ ஒருவனே வெற்றி காண்பாய் துரியோதனா, மீண்டும் சண்டைக்கு ஆள் அனுப்படா என்று சொன்னானே. 18ஆம் நாள் சண்டைக்கு நான் சென்றேனே, மீண்டும் நான் திரும்பி வந்தேனா? அந்த 18ஆம் நாள் சண்டையிலே
இறைவா, ஐயோ ஐயோ தெய்வமே,
இந்த மண் மீது சாய்ந்தேன் ஐயோ.
18ஆம் நாள் சண்டையிலே
ஐயோ தெய்வமே, 18 நாள் தண்டியில பார்த்தால் பீமனோட கதைப்பட்டு என் தொடை முறிந்து இந்த மண் மீது நான் மலை போல் சாய்ந்து விட்டேனே. அந்த பத்தினி தெய்வத்தோட சாபம் பழித்து விட்டதே. இந்த நாடு எனது, இந்த நகரமே எனது, அரசாட்சி எனது, நான் ஆணவத்தில் இருந்தேனே. அனைத்தையுமே விட்டு நான் சென்று விட்டேனே. ராஜராஜர்கள் சூழ்ந்திருக்க சபதனில் அந்த பத்தினி தெய்வத்தை போரா சபதனை இழுத்து வரும் பொழுது அனைத்து நாட்டு அரசர்கள் இருக்கிறார்கள். யாருமே என்னை எழுந்து கேள்வி கேட்கலையே, துரியோதனா நீ செய்வது தவறு என்று. ஆனா என்னுடன் பிறந்த என் தம்பி விக்ரன் எழுந்து கேட்டான், அண்ணா தொட வேண்டாம் அண்ணா, பாஞ்சாலி ஒரு நெருப்பானவங்க, அவர்களை தொட்டதை உண்டானால் உனக்கு தீவனே நேரும் அண்ணா. இன்றில்லை என்றாவது ஒரு நாள் இந்த அசுராபுரமே ரத்தார ஓடும், வேண்டாம் என்று என் தம்பி விக்ரன் சொன்னானே. அவன் வார்த்தையை கேட்டிருந்தா மண்ணே நானே ஆண்டிருப்பேனா? எந்த தம்பி பிகிறானாலே இந்த ஜனங்கள் போச்சுதே.
ஐயோ தெய்வமே,
மண்ணில் மாடிந்து நானும் அழியாலாச்சுதே.
எந்த தம்பி இருக்கிறோடு மலைகள் போகுதே.
ஐயோ தெய்வமே, என் தம்பியுடைய வார்த்தையை கேளாமலான் என் மாமனே நடுவிட்டு குல தெய்வம், என் மாமனே தெய்வம் தெய்வம் என்று நான் மனதார நான் எண்ணியிருந்தேனே. அந்த பாவி சகுனி எனக்கு என்ன செய்தார்? அந்த சூதாடி ஜகுனியாலே நாடு நகரமோ சூதே.
போகுதே. ஐயோ தெய்வமே,
பீமாங்காதையா நானும் மாலாலா சூதே.
சூதாடி தகுதியாலே மலைகள் போகுதே.
ஐயோ தெய்வமே, அந்த சூதாட்டக்கார ஜகுனியால் என் நாடு நகரம் போச்சு. பீமன் கதையால் நான் மாலலாச்சுதே.
நான் இறந்து 36 வருட காலம் ஆவியா அலைந்து கொண்டிருக்கிறேனே. இந்த நாடு நகரமெல்லாம் விட்டு மண் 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 என்று நான் மண் மேல் ஆசைப்பட்டேனே. இந்த மண் என்னுடன் வந்ததா? என் மக்கள் வந்திருப்பார்களா? ஒரு பாவமும் அறியாத என் மனைவி நான் இறந்த உடனே அவளும் இறந்திருப்பாளா? இல்ல உயிரோடு இருந்ததை உண்டானால் இந்த மக்கள் எல்லாம் பாவி துரியோதன மனைவி போகிறாளே, பாண்டவருக்கு தீவனை செய்தவருடைய மனைவி போகிறாளே என்று தினம் தினம் காதில் கேட்டு நொந்து கொண்டிருப்பாளா? அவள் எங்கிருப்பாளோ? நான் எங்க கண்டு தேட போறேன்?
தேவியே, ஐயோ தேவி,
எந்த நாடா தேவியாலே?
எங்க கண்டு தேட போறேன் நான் எந்த நிலவியாரே.
ஐயோ நான் என்ன செய்வேன்?
இறைவா,
தெய்வமே,
ஐயோ தெய்வமே,
நானுமானே
ஐயோ நான்
ஆண்டவா
அருமாவி,
கடவுளே,
ஐயோ
ஐயோ நான் என்ன செய்வேன்?
இறைவா, ஐயோ தெய்வமே,
நாதா,
தெய்வமே,
ஒரே கருமாதி நானுமானே.
ஐயோ நான்
கடவுளே, எம்மா பாவியிலே பாவியானே,
ஐயோ என்
ஒரே படுபாவி நானுமானே.
பாவியே.
ஒரே பாவியிலே பாவியானே எம்மா படுபாவி நானுமானே. ஐயையோ தெய்வமே, சதிக்கார கடவுளே, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? நான் யாருக்கு மகளாக பிறந்தேன் தெரியுமா தெய்வமே? எனக்கு வந்திருக்கக்கூடிய சோதனையை பாருங்கள் அம்மா. வடமதுரை ஆண்டு வரக்கூடிய பலராம சக்கரவர்த்திக்கும் ரேவதி அம்மையாருக்கும் நான் ஒரே ஒரு மகளாக பிறந்து, நான் பானுமதியாக பிறந்து நான் என்ன பலனை கண்டேன் அம்மா?
ஏ பாவியா
மன்னவானே சின்ன பாவி
என்ன
இந்த மாநிலத்தில் வாழலாமா?
மன்னவாரே என்ன பாவி மாநிலத்தில் வாழலாமா?
எம்மா புண்ணியவானே சின்ன பாவி,
இறைவா
ஐயோ
எந்த நாதா
இந்த உலகத்தில் வாழலாமா?
புண்ணியவானே என்ன பாவி மூலவர்த்தி வாழலாமா?
ஐயோ ஆண்டவா.